ஓம் விநாயகா போற்றி. அரசு அரசியல் துறையில் ராஜயோகம் மிக்க கடகம் ராசி அன்பர்களே, ஏறத்தாழ 2 ஆண்டு காலமாக அஷ்டம சனியின் பாதிப்புகள் கடுமையான சோதனைகள் மூலம் பலவிதமான பாடங்களை கற்றுக்கொண்டுள்ளீர்கள். அதிலும் புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஏராளமான பலன்களை அனுபவித்து விட்டீர்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. எனினும் இப்பொழுது சனி வக்கர காலத்தில் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை ஏழரை அஷ்டம சனியின் பாதிப்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். எல்லோருக்குமே ஓரளவுக்கு, அதாவது ஒரு அசுபங்கள் இணையும் போது பாதிப்புகள் குறையும். 3 விதமான அசுபங்கள் இணைந்தால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுவிடும். எனவே 2 அசுபங்கள் இணையும் காலங்களிலோ 3 வித அசுபங்கள் இணையும் காலங்களிலோ நாம் ஏதாவது ஒரு பாதிப்புகளை அடைகிறோம். அந்த வகையில் நீங்கள் அஷ்டம சனியின் பாதிப்புகள் உங்கள் எல்லோருக்கும் இன்னும் ஒரு ஏப்ரல் மாதம் வரை உங்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த காலகட்டம் வரை இப்போ சனி வக்கர காலத்திலும் இருக்கிறார். எனவே சனியின் பாதிப்புகள் குறைந்தாலும் வரும் காலத்தில், அதாவது உங்களை பொறுத்தவரை அசுப காலங்கள் சந்திராஷ்டம காலம் ஒரு அசுப காலம் மாதம் தோறும் வரும் எல்லோருக்குமே. அடுத்ததாக தாரைகள் ரீதியாக ஏற்படும் அசுப காலங்கள் 9 நாட்களுக்கு ஒரு 3 நாட்கள் உங்களுக்கு தாரைகள் ரீதியாக அசுப காலங்கள் வரும். மாதத்தில் 9 நாட்கள் உங்களுக்கு அசுப நாட்களாகவும் தாரைகள் ரீதியாக வரும். தாரைகள் என்றால் நட்சத்திரங்கள். அது தாரைகள் அதிபதி இருக்குது. நட்சத்திர அதிபதிகள் வேறு. நட்சத்திர அதிபதிகள் குறிப்பிட்ட 3 நட்சத்திரங்கள் குறிப்பிட்ட அதிபதிகள். தாரை அதிபதி என்பது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக அன்று எத்தனாவது நட்சத்திரமாக வருகிறது என்பதை கணக்கிடும் முறை. எல்லாமே ஜோதிட ஞானிகள், நம்ம தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் கூறி சென்ற பாரம்பரிய ஜோதிடத்தின் வழிமுறைகளே ஆகும். இதில் யாரும் புதிதாக எதையும் கூற முடியாது, நானும் கூறப்போவதும் இல்லை. அந்த எதை நீங்கள் புரியாமல் எல்லா விதமான பாதிப்புகளையும் அடைந்த பின்னர் தெரிவதை விட அடையும் முன்னர் தெரிந்து பாதுகாத்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் எனக்கு தெரிந்த வழிமுறைகளை உங்களுக்கு இப்பதிவில் முழுவதுமாக கடகராசி என்பவர்கள் எந்த நாட்களில் உங்களை அதிகமாக பாதிக்கும், அதாவது உங்களுக்கு ஏழரை சனியின் அஷ்டம சனியின் பாதிப்பு, ஏழரை சனியில் ஜென்ம சனியின் பாதிப்புகளும் சரி, அஷ்டம சனியின் பாதிப்புகளும் சரி, 2.5 ஆண்டு காலம் நடக்கும், கடுமையான காலகட்டமாகும். அதிலும் உங்கள் பாதாச்சரம் ரீதியாக ஆராய்ந்தால் 9 பாதம் ஒரு ராசியில் இருக்கிறது. அதனால் ஒரு பாதத்தில் தான் நாம் பிறந்திருக்கோம். 9 பாதத்திற்கு 2.5 ஆண்டு காலம் என்பது 900 நாட்கள் ஆகும். அப்போ ஒரு பாதத்திற்கு 100 நாட்கள் மட்டுமே கடுமையான பாதிப்புகள் சந்திக்க வேண்டியது. அதாவது நீங்கள் உங்கள் ராசியில் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறீர்களோ, 9 பாதம் இருக்கிறது, அதில் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அதே 8வது ராசியான உங்களை கும்பம் ராசியில் அந்த அத்தனாவது பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் காலம் அஷ்டம் சனியின் பாதிப்புகள் கொடுக்கும். சந்திரன் சஞ்சாரம் செய்யும் காலம் சந்திராஷ்டம பாதிப்புகளை கொடுக்கும். இதுதான் கணக்கீடு, துல்லியமான கணக்கீடு முறை.
அஷ்டம சனியின் பாதிப்புகள் 100 நாட்கள் கடுமையாக ஒவ்வொருவருக்கும் பாதிக்கும். அந்த 100 நாட்களிலும் சந்திராஷ்டமம் நடக்கும் அந்த மாதத்தின் 2.25 நாட்களில் கடுமையான பாதிப்புகள் அதிகம் இருக்கும். அந்த நாட்களிலும் மாதத்தில் முன்பே கூறிய 9 நாட்கள் அசுப தாரை நாட்கள் இணையும் போது நிச்சயமாக ஒரு தீராத ஒரு பாதிப்புகளை அடைந்தே தீரணும். அதில் நாம் எச்சரிக்கையுடன் கவனமுடன் செயல்பட சிறப்பாக. வழியில் எந்த இடத்தில் குழி இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் நாம் விழாமல் ஒதுங்கி செல்லலாம் அல்லது வேறு பாதையின் மூலம் சென்று விடலாம். அதை குறிப்பிடுவதுதான் இந்த நான் சொல்லும் நம்முடைய திவாம்சம் பொருந்திய ஜோதிட ஞானிகள் கூறி சென்ற பாரம்பரிய ஜோதிடத்தின் வழிமுறைகளாகும். இதை கவனத்தில் பெரும்பாலும் ஜோதிடர்கள் அறிந்திருப்பார்கள், பொதுமக்களும் அறிய வேண்டும் என்ற நோக்கில் தான் இப்பதிவை போடுகிறேன். கோள் சாரம், கோள்கள் நின்ற சாரத்தின் வழியாக கடுமையான பாதிப்புகளை ஏற்படைய அறியும் காலமே இந்த கோச்சாரத்தில் நமது ஞானிகள் கூறி சென்ற பாரம்பரிய ஜோதிடத்தின் வழிமுறைகளாகும். எனவே இதை பற்றி நீங்கள் முன்பே நான் அமுத துளிகளாக கடகம் ராசியை கூறி சென்றுள்ளேன். நல்ல காலங்களை எப்படி பயன்படுத்தி எந்த நாட்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் என்றால் அது இஷ்டமாக பலன்கள் வரும். நாம் தேடி முயற்சி செய்யாமல் ஓரளவுக்கு எந்த காரியம் முயற்சி செய்யலாம், அதிர்ஷ்டமாக பலன்கள் நடக்கும். அதிர்ஷ்டம் என்றால் அது இஷ்டமாக பலன்கள் நடக்கும். அதே போல் இது துரதிர்ஷ்டம். இது வந்து நம் துரத்தை கொண்டு நம்மளை வந்து அதிர்ஷ்டமாக வந்து துரதிர்ஷ்டமாக வந்து நமக்கு பலன்களை தரும் காலமாகும். எனவே இந்த காலங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அஷ்டமசனியின் பாதிப்புகளிலும் சந்திராஷ்டம நாட்கள் இணையும் காலங்களிலும் இந்த நட்சத்திர தாரை பலன்கள், வதைத்தாரை, விபத்து தாரை, பிரத்யேக தாரையில் இணையும் காலங்களில் ஏற்படும் பாதிப்புகளையும் நீங்கள் தவிர்த்து நல்ல வழியில் முன்னேற முடியும். ஓரளவுக்கு பாதிப்புகளை நாம் குறைத்துக் கொள்ளலாம் அல்லது நிவர்த்தியாகும் பாதிப்புகளை அடைய முடியும். எனது கோச்சார் ரீதியான பலன்கள் தான். இன்னும் மதி வழியில் செயல்படும் பலன்களாகியால் ஓரளவுக்கு நாம் தவிர்த்து மலைக்கு குடைபிடிப்பது, வீடு வாகனங்கள் கட்டிக்கொண்டு நாம் சொகுசாக இருப்பதை போல் நம்முடைய மதியை பயன்படுத்தி அந்த நாட்களில் பொறுமையுடன் நிதானமுடன் செயல்பட்ட பாதிப்புகள் நமக்கு ஓரளவுக்கு குறையும், நிவர்த்தியாகும். எனவே சந்திராஷ்டம நாட்களிலும் நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திர பாதத்திற்கு 8வது ராசியில் அத்தனாவது பாதத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களை தவிர்த்து விடுங்கள், கவனமாக இருங்கள். அதிலும் 6 மணி நேரம் துல்லியமான காலகட்டம் வரும். அந்த அந்த உங்கள் நட்சத்திர பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் காலம் 6 மணி நேரம் ஆகும். என்றால் ஒரு ராசியில் 2.25 நாட்கள், 2.25 நாட்களுக்கும் 54 மணி நேரம். 9 பாதமாக பிரித்தால் ஒரு பாதத்துக்கு 6 மணி நேரம் மட்டுமே பாதிக்கும். அந்த நாட்கள் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது சிறப்பாகும். முக்கியமாக இதை கவனித்துக் கொள்ளுங்கள். அதே ராசிகள் ரீதியாக உங்களுக்கு ஆகாத ராசிகள் என்ற எதிர்த்தன்மையுள்ள ராசிகள் உங்களுக்கு அறிந்திருப்பீர்கள். எதிர்த்தன்மையுள்ள உங்கள் ராசியை பொறுத்தவரை மிதுனம் கன்னி, ரிஷபம் துலாம், மகரம் கும்பம் ராசிகள் எதிர்த்தன்மையுள்ள ராசிகளாகும். இதில் உள்ளவர்களுடன் கவனமுடன் ஓரளவுக்கு நம் பாதுகாப்புடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவது எல்லா காலங்களிலும் சிறப்பான பலன்கள் இருக்கும்.
அந்த வகையில் உங்களுக்கு பொதுவான பலன்கள் தான் இது. அதுக்கு மேல் ஜாதக பொருத்தம் இருக்கிறது. ஜாதக கட்டங்களில் கிரகங்கள் அமைப்புகள் பொறுத்து நீங்கள் திருமண பொருத்தங்கள் அமைக்கும் போதும் இந்த 10 பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர ரீதியான பொருத்தங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்வது பொருந்தும். அந்த வகையில் உங்களை பொறுத்தவரை நட்சத்திர ரீதியாக எப்பொழுது பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். ஏன்னா ஜென்ம நட்சத்திர ரீதியாகத்தான் உங்களுக்கு கடுமையான ஒரு 9 நாட்கள் பாதிப்புகள் ஏற்படும். அந்த பாதிப்புகளும் சந்திராஷ்டம காலமும் அஷ்டம சனியின் காலமும் இணைந்து நடக்கும் வாய்ப்பு உங்களுக்கு உள்ளதால் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும் ஒவ்வொரு காரியத்திலும். என்ன விபத்துக்கள், பிரச்சனை, காரிய தடைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள் எந்த நாட்களில் ஏற்படும் என்பதை நம்முடைய ஜோதிட ஞானிகள் கூறி சென்ற வழிமுறையில் அறிந்து கொண்டு செயல்படலாம். எனவே 3 நட்சத்திரங்கள் பிறந்தீர்கள். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள். இந்த 3 நட்சத்திரங்கள் ரீதியாகவும் உங்களுக்கு ஆகாத நாட்கள் என்று பார்த்துக் கொள்வோம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலில் விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதைத்தாரை எனும் 9 நாட்கள் எல்லாம் முன்னோர்கள் கூறியுள்ள ஜோதிட முறையில் தான். அந்த நாட்களில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். எனவே இந்த நட்சத்திர நாட்களும் உங்களுக்கு ஆகாத நாட்களாகும். சுப முகூர்த்தங்கள் பொதுவாக குறிப்பிடுவார்கள் இந்த நாட்களில், அது உங்களுக்கு பொருந்தாது. நிச்சயமாக அந்த நாட்களில் நீங்கள் சுப முகூர்த்த நாளில் சுப காரியங்கள் செய்வதையும் நாம் தவிர்க்கணும். புனர்பூச நட்சத்திரங்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 9 நட்சத்திரங்களும் ஆகாத நட்சத்திரங்கள். இந்த 9 நட்சத்திரம் சந்திரன் சஞ்சாரம் நாட்களும் உங்களுக்கு சுப காரியங்கள் செய்வோ, புது தொழில்கள் செய்வோ, புது முதலீடு செய்வது கூடாது, தவிர்த்துவது சிறப்பாகும். அதே போல் இந்த நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் நண்பர்களாக, கூட்டாளி, உறவுகளாக எடுக்கும் போதும் ஜாதக ரீதியான பொருத்தங்களை பார்த்து கொண்டு தேர்ந்தெடுப்பது தான் மிகச் சிறப்பான வழிமுறையாகும். முடிந்தவரை தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பூச நட்சத்திர, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நாளில் என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்படும் என்றால், விபத்தை கொடுக்கும் நாட்கள், கண்டங்களை கொடுக்கும் நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தின் மேல் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் விபத்து கண்டங்களை கொடுக்கும் நாட்களாகும். எனவே பிரயாணங்களை தவிர்க்கலாம். கூடுமானவரை பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருந்தால் பாதுகாப்புடன் தலைக்கவசம், சாலை விதிகளை பயன்படுத்தி போதை வஸ்து மற்ற மயக்க வஸ்துக்களை பயன்படுத்தி தவிர்த்தும் அல்லது டிரைவிங்கை தவிர்த்தும் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறப்பாகும். நோய்கள் வந்தவுடன் மருத்துவரை சிந்தித்து நிவாரணம் செய்து கொள்ளவும் அந்த நாட்களில் சிறப்பாகும். அடுத்ததாக காரிய தடைகள், ஐந்தாவது பிரத்யேக தடைகள் என்று சொல்லக்கூடிய தடைகள் ஏற்படுத்திவிடும். அந்த தாரை அதிபதி, ஏன்னா உங்களுக்கு வந்து விபத்து தாரைக்கு அதிபதி ராகுவாகி விடுகிறார். ராகுவும் உங்கள் லக்னாதிபதியும் நட்பானாலோ இல்லை ராகு உங்கள் யாத்தில் சுப நிலையில் இருந்தாலோ பலன்கள் ஓரளவுக்கு வேறுபடும். ஆனால் ராகுனுடைய தாரை அதிபதி என்பதால் நட்சத்திர அதிபதி வேறு, தாரை அதிபதி வேறு. இது வேறுபாட்டை புரிந்து கொள்ள, குழப்பிக் கொள்ள வேண்டாம். நட்சத்திர அதிபதி 9 நட்சத்திரங்கள், 9 கிரகங்களுக்கும் 3 நட்சத்திரங்களாக பிரித்துள்ளது நட்சத்திர அதிபதி. தாரை அதிபதியிலும் தாரைகளாக 9 தாரைகளாக பிரித்து அதிபதிகள் கூறுவது.
இந்த வேறுபாட்டை நீங்கள் விளக்கமாக தனியாக பார்ப்போம். அதனால் உங்களை பொறுத்தவரை விபத்து தாரைகள், பிரத்யேக தாரைகள் என்று எடுத்துக்கொண்டால் காரிய தடைகள், அதாவது வந்து தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு, முக்கிய காரியங்களில் செயல்படும் போது தடைகள், தாமதங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். அதை பொறுமையுடன் நிதானமுடன் அன்று செயல்படுங்கள். அடுத்த நாள், ஏன்னா 6 நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நாட்கள், 9 நாளில் மாதத்தில் 21 நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்கள், அந்த நாட்களில் நீங்கள் செயல்படலாம். அடுத்ததாக உங்களுக்கு தீய பிரச்சனைகள், தீய சேர்க்கை, தீய பழக்க வழக்கங்கள் ஏற்படும் நாட்கள், அடுத்தவர்களிடமும் அந்நியர்களிடமும் பாதிப்புகள், மனவேதனை, துன்பங்கள், இழப்புகள், காணாமல் போதல், தொலைந்து போதல், ஏமாறுதல் அனைத்துமே நடக்கக்கூடிய நாட்கள் என்று எடுத்துக்கொண்டால் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களும் அந்த பிரச்சனைகள் வரும். அன்று எச்சரிக்கையுடனும் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்படுங்கள். பிரச்சனைகள் இருந்து தவிர்த்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு 9 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள். அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு ஆகாத நாட்கள். சுப முகூர்த்த நாட்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த காரியங்கள் அந்த நாளில் உங்கள் நல்ல காரியங்கள் நான் செய்யக்கூடாது. சுப காரியங்களை விலக்க வேண்டும். புது முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். புது தொழில்களை தவிர்க்க வேண்டும். புது உறவுகளையும் நாம் சந்திப்பதை தவிர்ப்பது சிறப்பாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்கள் நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகளாக தேர்ந்தெடுப்பதும் தவிர்ப்பதும் சிறப்பு. அது தேவைப்பட்டால் சுய ஜாதக ஆய்வுடன் தேர்ந்தெடுப்பது சிறப்பான முறையாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த நாட்களில் என்ன விதமான பிரச்சனை ஏற்படும் என்பதையும் நீங்கள் துல்லியமாக அறிந்து கொண்டு அந்த வித காரியங்களில் கவனமுடன் செயல்படலாம். பிரயாணங்களை ஏற்படும் விபத்து தாரைகள் என்று எடுத்துக்கொண்டால் உங்களை பொறுத்தவரை அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திர நாட்களில் விபத்துகள் ஏற்படும். முக்கியமாக தூர பிரயாணங்களை தவிர்க்கலாம். அன்று ஆரம்பிப்பதை தவிர்க்கலாம். முக்கியமாக செல்ல வேண்டிய பிரயாணங்களில் பாதுகாப்புடன் செல்லுங்கள். தலைக்கவசம், சாலை விதிகளை பயன்படுத்தி, போதை வஸ்துக்களை தவிர்த்து பிரயாணங்கள் செய்து முடிந்தவரை கவனமுடன் செயல்படுவது அந்த நாளில் சிறப்பாகும். அடுத்ததாக உங்களுக்கு நோய்களின் அறிகுறிகளும் அந்த நாளில் தோன்றுவதால் உடனடியாக மருத்துவரின் ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை நிவர்த்தி செய்வது அந்த நாளில் சிறப்பான வழிமுறையாகும். அடுத்ததாக உங்களுக்கு காரிய தடைகள், குழப்பங்கள், வேலை, தொழில், வியாபாரங்களில் பிரச்சனைகள் வர்றது, குழப்பங்கள் வர்றது, தேவையில்லாத ஒரு இஷ்யூஸ் வரும். உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் அன்று. அந்த நாளில் பொறுமையுடன் இருங்கள். நிதானமுடனும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவது சிறப்பாகும். புது காரியங்களை செய்வதை தவிர்க்கலாம். அந்த நாட்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திர நாட்களில் சந்திரன் சஞ்சார நாட்களில் காரிய தடைகள் ஏற்படும். அந்த நாளில் கவனமுடன் இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது உங்களுக்கு வதை தாரைகளும் துன்பங்கள் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தாரைகள் என்று எடுத்துக்கொண்டால் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் உங்களுக்கு துன்பங்களும் பிரச்சனைகளும் உருவாகும். தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கைகள், அதேபோல் தீய பிரச்சனைகள், காணாமல் போதல், தொலைந்து போதல், இழப்புகள், நயமாறுதல், மற்றும் தேவையில்லாத ஒரு அசிங்கம், அவமானம், வம்பு வழக்குகளும் ஏற்படக்கூடிய நாட்களாகும். எனவே அந்த நாட்களில் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திர நாட்களில் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டியது சிறப்பாகும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு 9 நட்சத்திரங்கள் ஆகாத நட்சத்திரங்கள். அந்த 9 நட்சத்திரங்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த 9 நட்சத்திரங்களும் உங்களுக்கு ஆகாத நாட்களாகும். அந்த நட்சத்திர நாட்களில் சுப முகூர்த்தம் வந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஆகாது தவிர்த்து கொள்ளலாம். அதே போல் அந்த நாட்களில் சுப காரியங்கள் செய்வதையும் தவிர்ப்பது சிறப்பாகும். புது முதலீடுகள், புது காரியங்களை தொடங்குதல் செய்யக்கூடாது. அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் நண்பர்களாக, கூட்டாளிகளாக, கணவன் மனைவி உறவுகளாகவோ தேர்ந்தெடுத்துக் கொள்வதை தவிர்க்கலாம். அல்லது இந்த நட்சத்திரக்காரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்ட சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி மற்றும் இதர ஆய்வுகளை செய்து தேர்ந்தெடுப்பது சிறப்பாக இருக்கும். முக்கியமாக அவங்க எந்த நாளில் எந்த வித அசுபமான பிரச்சனைகள், அதாவது அஷ்டம சனி காலத்திலும் சந்திராஷ்டம நாட்களும் இணைந்த அல்லது அந்த 2 இணைவுகள் வந்தாவே பாதிப்புகள் வரும், 3 இணைவுகள் வந்தால் கடுமையான பாதிப்புகள் வரும். எனவே உங்களை பொறுத்தவரை பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்கள் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் நீங்கள் நிச்சயமாக விபத்துக்களை சந்திக்க வேண்டி வரும். அந்த நாளில் பிரயாணங்களை தவிர்ப்பது சிறப்பு. தூர பிரயாணங்களை தவிர்க்கலாம், டிரைவிங் பிரயாணங்களை தவிர்க்கலாம், அதேபோல் இரவு பிரயாணங்களை தவிர்க்கலாம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக சனி வருகிறார். அவர் இருள் கிரகம். எனவே கடகம் ராசி ஒளி கிரகமாகிய ஒளி ராசியாகியால் நீங்கள் ஒரு கவனமுடன் செயல்படுவது சிறப்பாக இருக்கும். அதேபோல் நோய் துன்பங்கள் என்று ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற்று தள்ளி போடாமல் உடனடியாக நிவர்த்திப்பது சிறப்பாகும். காரிய தடைகள், வேலை, தொழில், வியாபாரம் அல்லது எந்த காரியங்கள் செய்யும் போதும் தடைகள் ஏற்படும் கூடிய காலம் அந்த நாட்களில் ஏற்படும். அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு அந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படும். புது காரியங்களை செய்ய வேண்டாம். செய்யும் காரியங்களிலும் கடமைகளிலும் பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுங்கள், நிதானமுடனும் செயல்படுங்கள். நிச்சயமாக அடுத்த நாள் அந்த நாளிலேயே முடிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். அடுத்த நாளிலும் முடித்துக் கொள்ளலாம். பொறுமையுடன் செயல்பட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திர சந்திரன் சஞ்சாரம் நாட்கள் அதிக துன்பங்கள், வதை துன்பங்கள், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியத்தக்க நாட்களாகும். அந்த நாட்களில் நீங்கள் தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்களின் சேர்க்கையில், தீய பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வது சிறப்பாகும். அடுத்தவர்கள் விஷயத்தில் அனாவசியமாக தலையிடக்கூடாது. நீங்களும் அடுத்தவர்களிடம் உங்கள் குடும்ப ரகசியங்கள், தொழில் ரகசியங்கள், பிரச்சனைகளை விவாதிக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட்டு அந்த பிரச்சனையிலிருந்தும் ஓரளவுக்கு நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம்.
எனவே நீங்கள் இந்த நட்சத்திரங்கள் ரீதியாக ஏற்படும் பிரச்சனைகளையும், சந்திராஷ்டம நாட்களில் ஏற்படும் பிரச்சனைகளையும், அஷ்டம சனியில் ஏற்படும் பாதிப்புகளையும் துல்லியமான கால அளவுகளை அறிந்து செயல்பட்டால் நிச்சயமாக ஒரு 33 நாட்கள் தான் அஷ்டம சனியின் நாட்களில் கடுமையான காலகட்டம் உங்களுக்கு. அதை இது கணக்கிட்டு அறிந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த ஒரு பெரிய பாதிப்புகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம், ஓரளவுக்கு நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இது நிச்சயமாக அனுபவ ரீதியான உண்மையாகும். எனவே இந்த வழிமுறைகளையும் நமது தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் ஜோதிட பாரம்பரிய ஜோதிடத்தில் கூறியுள்ள வழிமுறை தான் இது. இதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பொது நோக்கில் தான் பதிவுகளை கூறியுள்ளேன். அறிந்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.